பொண்ண நல்லபடியா பாத்துக்குங்க கவலைப்படாதீங்க சம்பந்தி இனிமே இது உங்க பொண்ணு இல்ல எங்க பொண்ணு என்னங்க என்னடி பாத்துற என்ன கண்ணுக்கு முன்னாலும் பூச்சு பறக்குது கடிச்சது என்ன பாக்கலங்க மீனாட்சி நான் போயிட்டு வரமாமா அம்மாடி மீனாட்சி இந்த பாரு அப்பா ஊருக்கு போகும்போது அழகக்கூடாதமா கண்ணை துடிச்சுக்க எதுக்கு அழுகிற நாங்கெல்லாம் இல்ல வாங்க மாப்பிள்ள பாங்க

குழந்தைக்கு கால் கழுவிட போயிருந்த அத்தனை பாலும் பொங்கி வெளியிட வரைக்கும் கால் மேல கால் போட்டு டிவி பாத்து கலை வழிய அதை இறக்கி வைக்கல அவன் அப்படி செஞ்சா அந்த பொண்ணு பார்த்தா அப்படி தெரியலையே நீ ஒழுங்கா அவன் சரியான கொழுப்பு பிடிச்சவ நீ தேப்பிடுதான் உங்க ஆத்துக்காரரும் பெரியவரும் குளிக்கிறதுக்கு தண்ணி அரைச்சிட்டு இருக்கா இவன் வாயில பிரஷ் வச்சு நின்னு வேடிக்கை பாத்துட்டு இருக்கா ஏ இவன் வாங்கி அரைச்சு ஊத்துனா என்ன பறந்தா போயிடுவா பணக்கா அரைச்சிங்கிற தெனா விட்டு ஊமையாச்சு ஐயோ பாவம் நினைச்சு அவ்வளவு திமுறு பிடிச்சவளா

இனிமே இந்த வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் நீதான் தான் செய்யணும் இல்ல பின்னு போடுவோம் பின்னு புரியுதா பாக்க ஐயோ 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 நீ அந்த வேலை எல்லாம் செய்யறது உனக்கு என்ன தலை எடுத்தா கொண்டாங்க ஏய் அதை எடுத்து தோய் நீ துவைக்காத குடு இது பாரு நான் சொன்னது செய்யல உனக்கும் கிடைக்கும் உனக்கு சப்போர்ட் பண்றவனுக்கும் சேர்ந்து கிடைக்கும் அடைய அடே சுரேஷ் இந்த அக்கிரம் இந்த அநியாயத்தை வந்து சேர்ந்து மிரட்டி துணி துவைக்க வச்சிருக்காரு பொண்டாட்டிய துணி துவைக்க சொன்னது எவனு இப்ப எனக்கு தெரிஞ்சே அவன் இவன் சொன்ன பாலா ஒடிச்சிடும் அவ துணி அவ துவைக்கணும் யாரையா துவைப்பா நேத்து வந்தவா அவளை உட்கார வச்சு நாங்க செய்யுமா இந்த வழியெல்லாம் செய்யணும்னு அவளுக்கு ஒன்றும் தரையில உங்க மாதிரி பிச்சை கறி இல்லீஸ்வரி

எதுக்கு அப்பா கிட்ட ஒரு வார்த்தை யாரு உங்க அப்பா கிட்டயா கேட்டா குடுப்பான அந்த பாவி எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கும் மருமகளுக்கும் வச்சு திணிப்பான ஒளிஞ்சு உனக்கு குடுக்க மனசு வராதுமா அவனுக்கு பாரு இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு வயிறு முக்கத்தி கேட்டியே வாங்கி போட்டுக்க என்ன அம்மா ஏமா நீ ஒரு பத்து நாளைக்கு வந்து தங்கிட்டு வயமா எங்கே எனக்கு வரணும்னு ஆசை தான் முடியுமா ஏற்கனவே ரெண்டு மாட்டை கட்டிக்கிட்டு அவசாதுக்கும் உங்க வேற ஆறு மணி ஆச்சுன்னா போதும் அந்த ஆளுக்கு கொசு கடிக்க ஆரம்பிச்சிடும் கொசு கடிக்குமா ஏன் கேக்குற எல்லாம் தாலும் எழுத்து கட்டை வேகிற வரைக்கும் அனுபவிச்சு படத்தை என்னம்மா ஊருக்கு பரப்பியா பசங்க நேரமாச்சு போகும்போது நீ வரும்போது ஒரு போட்டு தானே கொண்டு வந்த இப்ப என்ன ரெண்டு மூணு மூட்டை முடிச்சிடலாம் ஆமா நீ இல்லாத பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்ட பாரு அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறா அவ கொடுத்து வச்சது அவ்வளவுதான் ஏதோ தாய் விட்டு மானம் போயிடக்கூடாதுன்னு அவளே காசு கொண்டாந்து நாலு பொருள் வாங்கிட்டு போறா நான் உசுரோட இருக்கும்போதே என் பொண்ணுக்கு இந்த கதையா கண்ணக்குன்னா மூடிட்டேன் போகும்போது

இது சதீஷ்கு எல்லாருக்கும் துணி கார்த்திகாங்களே அப்புறம் நீ எதுக்குமே தேவையில்லான்னு செலவு பண்ண எனக்கா இருந்துட்டு போட்டுமே இத பாத்தியா நமக்கு கூட புடவை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க மேல இருக்குதே பச்சை கலர் புடவை அது எனக்கு அறுபது ரூபாய் இது வரைக்கும் இந்த கலர் நான் கட்டினதே இல்ல வேற யாருக்கெல்லாம் எடுத்திருக்காங்க உனக்கு ஜீஜாக்கும் முன்னூறு ரூபாய்க்கு வாழ்பட எடுத்திருக்காங்க அப்புறம் மீனாட்சிக்கு ரெண்டாயிரம் பட்டு உனக்கு கொஞ்சமாவது ரோஷா இருக்க எதுக்கு நீ இந்த வீட்டு மூத்த மரமா உனக்கு அறுபது ரூபாய்க்கு போடவே அவளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் பெருசா சொல்லிட்டு மூஞ்சிய தூக்கி வேண்டாம் எங்க ஆத்தா வீட்டுல எனக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல புடவையே எடுத்தது கிடையாது அறுபது ரூபாய் எனக்கு ரொம்ப சாஸ்தி அவன் பணக்கார வீட்டு எடுத்து கொடுப்பாங்க நானும் அது எதிர்பார்க்கலாமா அவன் பணக்காரர் இருந்தாங்க யாருக்கு என்ன நீங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஒண்ணுதான் அந்த புடவை இப்படி கொடு இந்த குழந்தை வாங்க கொஞ்சம் விட்ட ரொம்ப என்னங்க நான் ஒரு தயாரி ஆமா இந்த புடவைங்க எல்லாம் யார் எடுத்தது ஏன் நான் சொல்லித்தான் எங்க வீட்டுக்காரர் எடுத்தாரு அது என்ன ஆளுக்கு ஒரு வேலையில எடுத்திருக்கீங்க ஆமா கழுதியும் குதிரையும் ஒன்னாயிடுமா

நான் தான் அப்பவே சொன்னேன் தொலைஞ்சு போகுது எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட வருது கேட்டியாடு இப்ப என் வருமானத்துக்கே வேட்டு வச்சுட்டாடு அவ சம்பளத்தை கட் பண்ணிட்டான் என் பட்ஜெட்ல எங்கெங்க இருக்குது நான் தான் சொல்றேன் ஒண்ணு வீட்டுக்குள்ள வராதே வராதேன்னு ஏன்டி வந்து உயிர் எடுக்கிறேன் போடி வழிய ஆமா இப்ப போ போன்னு சொல்லுவேன் இது வரைக்கும் நான் இவ்வளவு ஒசத்திய புடவையா கட்டினதில்ல ஏதோ இந்திரா தயவால ஆயிரம் ரூபாய் புடவை கட்டி இருக்கிறேன் அக்கா

எனக்கு மூணு அக்காங்க இருக்காங்கன்னு நினைச்சு சந்தோஷப்பட்ட எல்லாம் உட்கார வச்சு எல்லா வேலையும் நானே செய்யணும் ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்ட ஆனா நம்ம மாமியாரும் எங்க வீட்டுக்காரரும் உங்க கூட சேரவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க நான் என்னக்கா செய்ய முடியும் நீங்க நினைக்கிற மாதிரி நான் தின்னு பிடிச்ச வெள்ளக்கா தயவு செஞ்சு என்ன ஒதுக்கிடாதீங்க என்னையும் உங்கள ஒருத்தியா ஏத்துக்கங்க அழாத

எனக்கு பேர் என் நீண்ட நாள் லட்சம் ஒவ்வொரு நிறைவேறுது நிறைவேறது அவன் என்ன சாதாரண ஆளா குறக்கும் போதே கோடி சொன்னாலு ரெண்டு லட்சம் ரூபாய் வேணுமா ரெண்டு லட்சம் என்ன என் சம்பந்திக்கு ஒரு போன் பண்ண போது போன்லயே இருபது லட்சம் இருப்பாரு கேட்டலா கேட்டலா மணி அடிக்கிறது மங்களம் நடக்க போறது பேசுற நினைக்கிறேன் அல்ல சம்பந்தி ஹலோ யாரு சம்பந்தி மேனேஜரா பேசுறது அந்த பஞ்சு மில்லாம் நல்லா இருக்கா என்னது சம்மந்தி சேர்த்து போட்டாரா சொல்லிது ஓடிக்கல சொத்து ஏன் தலையில கட்டிட்டு சேர்த்துக்கிட்டாரு இது எல்லாம் நான் எப்படி கட்டி காப்பாத்து போறேன் யார் யாரு கிட்ட எங்கெங்க பணம் கொடுத்து வச்சிருக்கேன்னு கூட சொல்லாம சேர்த்து போட்டாரி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் முதல்ல அவர் எப்படி செத்தார்னு கேளுங்க யாப்பா சம்பந்தி எப்படிப்பா சேர்த்தாரு என்னது பஞ்சு பத்தி பச்சி எடுத்து சட்டுக்குத்தாரா மன பாடி பண பஞ்சு படத்த போடாது இருப்புல போடுற அப்பவே சொன்னே கேட்டியா மொத்த மனு பஞ்சுல போட்டு ஐயோ நடந்தது நடந்து போச்சு வருத்தப்பட்டா மட்டும் போனவர் திரும்பி வந்துருவா போறாரு அடுத்து ஆக வேண்டியது பாப்போம் டே முன்சாமி அந்த மேலக்காரங்க ஒரு நாலு பேரு சங்கி சை எல்லாத்துக்குமே சொல்லிட்டு வந்துடுறா ஆகட்டுங்க என்னது நாலு மூலகாரனா இல்லையா ஓ அவர் யாரு நினைச்சேன் ஏன் சம்பந்தி அவர் அனாத போனமா எடுக்க நான் ஒத்துக்க மாட்டேன் ஆறு முக தேரு கட்டி வான வேடிக்கை விட்டு டம் செட் எல்லாம் வச்சு ஜாம் ஜாம்ல எடுக்கணும் காசு பண்ண எனக்கு முக்கியம் இல்லையா மனுஷன் தான் முக்கியம் இந்த அப்படியே யார் வேண்டியது கவனி சம்பந்தின்னு ஒருத்தர் இருந்தா இப்படித்தானே இருக்கணும் ஏங்க, ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னுதான் ஏமாந்தீங்க மறுபடி எங்க சாவுல போய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க இங்க தாண்டி தர்மலிங்க மில்லு மட்டும்தானே வீட்டை பாத்தியாட்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் ஆமா அது மட்டும் இல்ல வீட்டுக்கு ஜாமா சட்ட பாத்தியா அதுவே ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு தேரும் ஆமாங்க அவ்வளவு தேக்கு மரம் இதையெல்லாம் நாம வித்து சுருட்டி எழுந்துட்டு போனோம்னா இந்த ஊருக்கானுடைய தயவு நமக்கு தேவை அதனால்தான் சாவுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன் ஐயோ ராஜா ஏ தலைய பாத்தீங்களா அவ்வளவு செலவ கல்லுங்க அம்மாண்டி

அடியே இங்க தாண்டி அநேகமா தங்கமா இருக்குமோ நீங்க வேற கதவ யார தட்டுறாங்க கதவா யார் வணக்கம் நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ உங்களை பார்த்துட்டு வாங்குவாங்க உட்காருங்க ஊரே பத்தி பேச்சு என்ன என்னங்க பெத்த பிள்ளைங்களை இந்த காலத்துல அப்பன் சா எடுக்கிறது இல்ல நீங்க சம்மந்தி ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க மனுஷன் அது தெரியுமே உங்ககிட்ட வந்திருக்கோம் இந்த வீடு இருக்க வீட்டை பத்து பத்தி பேசாதீங்க காரியம் முடிகிற வரைக்கும் இது யாருக்கு விற்கிற மாதிரி இல்ல வீட்டை வாங்க வரலீங்க இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கிருக்காரு கடன் வாங்கிருக்காரா ஆமாங்க எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும் நீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம் எப்படி வசதி இங்கயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிடமா ஐயோ ஊருக்கு எல்லாம் வராதீங்க இங்கயே குடுத்துறேன் காரிய முடிவத்தை கூட பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிரு வரானு குடால விழுங்கிருவோம் புதைச்சிட மாட்டோம் ஏங்க இங்கதான் தர்மன் நீங்க நிக்கிறான் இங்கதான் தர்மம் நீங்க நிக்கிறான்னு சொன்னீங்க இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே அப்படி போடுவேன் டேய் இனிமே இங்க இருந்தமுன்னா நம்ம உயிருக்கே ஆபத்து

இப்ப போயிட்டு அப்பா காரியத்துக்கு வந்து காரியத்தை போலாங்களா போயிட்டு வர்றேன் போயிட்டு வர்றேமா லெட்டரா போடுறேன் போடுறேன் என்னப்பா சொல்ற அதாவது வேலை வேலைக்கு சாப்பிட்டு மாப்பிள்ளைய உடம்ப பாத்துக்க சொல்லுங்க பேசிட்டு நேரம் இருக்குல்ல இத நீ உடம்ப பாத்துக்குமா பாத்துக்கலையா பரமா பரடி